அட அட, என்னம்மா வாசிக்கிறாரு இவ்ளோ சின்ன வயசுல. ஏழு வயது சிறுவன் தவில் வாசிக்கிறத பார்த்த பொதுமக்கள் அப்படியே அசந்து போய் நின்றிருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் ஆச்சரியப்படுற அளவுல இப்படி சிறுவன் தவில் வாசிச்சு அசத்தி காட்டியிருக்காரு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர் பகுதியை சேர்ந்தவர் பாலசுந்தரம். இவருடைய மகன் ஏழு வயதான வெங்கடேஷ் அந்த பகுதியில தனியார் பள்ளியில இரண்டாம் வகுப்பு படிச்சுட்டு வராரு. பாலசுந்தரம் நாதஸ்வர வித்துவான். இவரு பல கோவில் நிகழ்ச்சிகள்ல, திருமண நிகழ்ச்சிகள்ல போயிட்டு நாதஸ்வரம் வாசிச்சுட்டு வராரு. இப்படி இவரு நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது சில நேரம் தன்னுடைய மகனையும் அழைச்சிட்டு போவாராம். அப்போ அங்க மத வித்துவான்கள் வாசிக்கிறத பார்க்கக்கூடிய இந்த சிறுவனும் வாசிக்க ஆரம்பிச்சதா கூறப்படுது. குறிப்பா நாதஸ்வரம் மற்றும் மத்த இசை கருவிகள் வாசிக்கும் போது அதுக்கு ஏத்த மாதிரி இந்த சிறுவன் வெங்கடேஷ் தவில் வாசிக்க ஆரம்பிச்சிருந்திருக்காரு. அப்படிதான் கீழ்வேலூர் யாதவ நாராயண பெருமாள் ஆலயத்துல திருக்கல்யாண உற்சவத்துல மத்த எல்லா கலைஞர்களோடையும் சேர்ந்து இவ்வளவு சின்ன வயசுல ரொம்பவே அழகா தவில் வாசிச்சிருந்திருக்காரு. இப்படி இவரு தவில் வாசிக்கிறத பார்த்தா அங்க வந்திருந்த பொதுமக்கள், பக்தர்கள் அப்படியே வியப்போட பார்த்துட்டு போயிருந்திருக்காங்க. இவ்வளவு சின்ன வயசுல இப்படி ஒரு அசாத்திய திறமையா அப்படின்னு சிறுவன் எல்லாரையுமே மிரள வச்சிருந்திருக்காரு. இவருடைய தாத்தா, அதாவது சிறுவனுடைய தாத்தா கணேசன் அப்படின்றவரு நாதஸ்வர வித்துவான், நாதஸ்வர கலைக்காக தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து கலைமாமணி விருது பெற்றவர் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. இப்படி சிறுவன் தவில் வாசிக்கக்கூடிய வீடியோ வெளியாகி பலரையும் ஆச்சரியத்துல அழுத்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கட்டிட வேலைன்னு சித்தாளா கூப்பிட்டாங்க, கொத்தனாரா ஆக்குறேன்னு சொன்னாங்க. என்ன கொத்தனாரா ஆக்கமனம் ஒத்து வரல. அட அத பத்தி நான் மெஸ்திரி கிட்ட கேட்டுக்கல. ரெண்டு மூட்டை கலவை கிண்டுனா போதுமுன்னு சொன்னாங்க. பத்து மூட்டை கலவை கிண்ட வச்சாங்க. பத்து மூட்டை கிண்டினதில் குத்தமில்ல. போன மாசம் சம்பளம் பாக்கி இன்னும் தானே கையில் வரல. கட்டிட வேலை இன்னும் சித்தாளா கூப்பிட்டாங்க, கொத்தனாரா ஆக்குறேன்னு சொன்னாங்க. யாத்தடா என்ன பண்ணுவேனோ, எப்ப நான் கொத்தனாராவன்னு எனக்கே தெரியலையே.
ஏ யாத்தே, சென்டிமெண்டா பாடி வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிறியப்பா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி என்கிற அந்த பாட்டை எத்தனை தடவை கேட்டாலும் ரசிக்காதவர்கள் இருக்க முடியாது. அதே போல அந்த பாட்டை கொத்தனாறு சித்தாலு சிமெண்டோட நீ கலந்து பாடுவது.